தாராவி மெட்ரோ ரயில் நிலையம். தாராவியில் இருந்து பயணிகளின் வருகை குறைவாக இருப்பதாக கூறப்படுகிறது. மக்களிடை விழிப்புணர்வு ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தில் உரையாடலாக கொடுக்கின்றோம். நன்றி, வணக்கம். ஏண்டி சனியம்மா, தாராவில மெட்ரோ ரயில் நிலையம் திறந்திருக்கு தெரியுமா? என்னடி சொல்ற? நாம தான் வீட்டை விட்டு எங்கேயும் போறதில்லையே, பத்திரிகையும் படிக்கிறதில்ல, பின்ன எப்படி தெரிய வரும்? எப்ப திறந்தாங்க? சொல்லவே இல்ல. ஆமா, உனக்கு வெத்தலைபாக்கு வச்சு விருந்தினராக அழைச்சி சொல்லிருக்கணும். வெள்ளியம்மா, உண்மையில தப்பில்லடி, அந்த மெட்ரோக்காரங்க தான் சொல்ல மறந்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி, அதை விடு சனியம்மா, எங்க திறந்திருக்காங்க? நம்ம சைன் மஹிம் லிங்க் ரோட்ல கல்யாண்வாடின்னு ஒரு இடம் இருக்கு, அங்கதான் மெட்ரோ ஸ்டேஷன் திறந்திருக்காங்க. அங்க எங்கடி இடம் இருக்கு? இடது புறத்துல கழிவு நீரெல்லாம் தேங்கி கிடக்கும்லா, அங்கதான். என்னது, கழிவு நீர் பகுதிக்குள்ளையா? நதியில தான் அண்டர் கிரவுண்ட் வழித்தடம் அமைச்சிருக்காங்க. அந்த தடத்துக்கு பேரு அக்வா லைனாம். மெட்ரோ திட்டம் 3. ஓ அப்படியா, அண்டர் கிரவுண்ட்னு சொல்ற. ஸ்டேஷன் உள்ள தண்ணி புகுந்துராதா? வெயில் காலம் குளிர்காலத்தில் ஒன்னும் பிரச்சனை வராது நினைக்கிறேன். மழை காலத்துல தான் பிரச்சனை வரும்னு தோணுது. கடந்த மே 26ஆம் தேதி பயங்கர மழை. கடல்ல நீர்மட்டம் உயர்ந்ததுனால ஒர்லி அட்ரே மெட்ரோ ரயில் நிலையத்துல தண்ணி வந்துருச்சு. அப்புறம்? அப்புறம் என்ன, ரயில் நிறுத்திட்டாங்க. பூமிக்கு மேல தண்டவாளத்துல மழைநீர் தேங்கினா ரயிலை எப்படி நிறுத்துவாங்களோ அதே மாதிரி தான் பூமிக்கு அடியிலையும் ரயிலை நிறுத்திட்டாங்க. உயிர் சேதம் எதுவும் நடக்கல. இப்ப ரயில் ஓடிக்கிட்டு இருக்குது நினைக்கிறேன். சரி, இந்த ரயில் எங்க இருந்து எங்க வரைக்கும் போகுது? இப்போதைக்கு ஆரே காலனியிலிருந்து பிகேசி தாராவி வழியா ஒர்லி அட்ரே ஸ்டேஷன் வரைக்கும் ஓடுது. இது நீட்டிப்பு கப்ரேட் வரைக்கும் இருக்கும். டிக்கெட் விலை எவ்வளவாம்? அதே அங்கு போய் பார்த்தால்தான் தெரியும். நீ எப்ப போகணும்னு சொல்லு. அப்ப நாம ரெண்டு பேரும் பிரபாதேவி சித்திவிநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வருவோம். உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்ததுனால அடுப்புல என்ன வச்சோன்னு மறந்துட்டேன். அப்புறமா பேசுறேன். சரி, வாரேன். நன்றி, வணக்கம்.